திடீர் அதிர்ஷ்டம், இழந்ததை மீட்டி கொடுக்கக்கூடியவர். வீடு, வாகனம், சொத்து, உறவுகள், நீங்கள் எதை இழந்திருந்தாலும் மீட்டி கொடுக்கக்கூடியவர்கள். நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது சுக்கிரதிசை வந்துடாதான் இயங்கக்கூடியவங்க இருப்பாங்க. அப்பேற்பட்ட சுக்கராச்சாரியருடைய பாடல். பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா லட்சுமி தாயார் முன்னாடி அமர்ந்தும், முருகன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா தெய்வானை அன்னையார் முன்னாடி அமர்ந்தும் இந்த பாடலை பாடுங்க. மூர்க்கவன் சூரன் வாணன் முதலியோர் குருவாய் வையகம் காக்கோன் மழை பெய்ய வைக்கும் கவிமகன் கனகம் ஈயோன் தீர்க்க வானவர்கள் போற்றும் செத்தவர் தமை எழுப்பும், இறந்தவர்களை கூட எழுப்பிவிடக்கூடியவர், செத்தவர் தமை எழுப்பும் பார்க்கவன் சுக்ராச்சாரி பாத பங்கமே போற்றி போற்றி அப்படின்னு ஒரு 3 முறை பாடுங்க. சுக்கராச்சாரியருடைய.